நாராயண நம ஓம். நாராயண நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
அரோகரா, அரோகரா.
விநாயகர் தானே போட சொன்னாங்க.
அரோகரா, அரோகரா, அரோகரா. அரோகரா, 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 அரோகரா.
ஓம் நம சிவாய நம ஓம்.
அரோகரா, அரோகரா. மேல காட்டு, மூஞ்சி தெரியல பாரு, மூஞ்சி தெரியல எனக்கு. அரோகரா, அரோகரா, அரோகரா. அரோகரா, அரோகரா. அரோகரா, அரோகரா. இன்னும் மேல காட்டு, இன்னும் மேல காட்டு, மூஞ்சி தெரியல பாரு. அரோகரா. காட்டு. அரோகரா, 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 அரோகரா.
நாளை மறுதினம் அமாவாசை முன்னிட்டு முத்தாலம்மன் கோயில் ஊஞ்சலும் அன்று அனுமதி செய்திருப்பதால் அனுமானுக்கு அவரால் இயன்றது ஏதாவது 51 வடக்கு மாலை போடலாம், எலுமிச்சை 51 போட்டு வரலாம், ஊக்கல மாலை போடலாம், என்னென்ன பண்ணுமோ அவங்க சௌகரியம் செய்யும். கண்டிப்பா ஜனம் நிறைய வரணும், அனுமன் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடணும். அதனால நாளை மறுதினம் வியாழக்கிழமை அமாவாசைக்கு முத்தாலம்மன் சேவை, ஊஞ்சல் சேவை வைக்கணும். செய்து அந்த அருள் பெறுமாறு உங்களை வருவோடு வரவேற்கின்றோம். நிறைய கூட்டம் இருக்கும் அன்னைக்கு, ஜனம் நிறைய வரணும், எல்லாம் எதிர்பார்க்கிறோம். எல்லாரும் சிறப்பாக வாழ்ந்து அருள்பாடு உங்களுக்கு வருவோடு வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம். நாளை மறுதினம் வியாழக்கிழமை அமாவாசை அன்னைக்கு சாமி ஊஞ்சல் வைக்கணும். அன்னைக்கு பஜனை பாடணும், பஜனை கோஷ்டியில பஜனை பாடணும். அவங்க வந்து வேலையில வரணும், பஜனை கோஷ்டியில.